July 14. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஆழமான தண்ணீர். இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 4, 5 மற்றும் 24, 25. சோம்பேறி குளிருகிறதென்று உழமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. மனுஷனுடைய இருதயத்திலுள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போலிருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். வசனம் 24. கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வதெப்படி? பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியாயிருக்கும். குறிப்பு வசனம்: மனுஷனுடைய இருதயத்திலுள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போலிருக்கிறது. நீதிமொழிகள் 20:5. 1992ஆம் ஆண்டில் பில் பிங்க்னி தனியாக உலகம் முழுவதும் கடல் வழி பயணம் செய்தார். அவர் ஆபத்தான கிரேட் சதர்ன் கேப்ஸை சுற்றியுள்ளதான கடினமான பாதையில் சென்றார். அவர் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக அவ்வாறு செய்தார். அவரது பயணம் குழந்தைகளுக்கான கல்வியை வலியுறுத்தி ஊக்கம் அளித்தது. அவரது சிகாகோ நகர தொடக்கப்பள்ளி முன்னாள் மாணவர்களும் அதில் உள்ளடங்குவர். கடினமாக படிப்பதன் மூலமும் அர்ப்பணிப்புடன் இருப்பதன் மூலமும் மாணவர்கள் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை காட்ட வேண்டும் என்பதே அவர் இலக்கு. அவர் தனது படகின் பெயரை அதற்கேற்றாற் போலவே அர்ப்பணிப்பு என அர்த்தங்கொள்ளும் கமிட்மெண்ட் என தேர்ந்தெடுத்திருந்தார். பில் தனது பள்ளி மாணவர்களை அந்த அர்ப்பணிப்பு என்ற படகில் கூட்டிச் செல்லும்போது, உங்கள் கையில்தான் உழவு இயந்திரம் உள்ளது, நீங்கள் சுய கட்டுப்பாட்டுடன் உங்கள் குழுவுடன் இசைந்து கற்க வேண்டும் என கூறுகிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற ஒருவருக்கு தேவையான அனைத்து அடிப்படைகளையும் அவர் மாணவர்களுக்கு கற்றுத்தந்தார். பில் பிங்க்னியின் வார்த்தைகள் சாலமோனின் ஞானத்தை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றன. மனுஷனுடைய இருதயத்திலுள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். சாலமோன் மக்கள் தங்கள் இலக்குகளை ஆராய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். இல்லையெனில் அது ஒரு பொறி என சாலமோன் குறிப்பிடுகிறார். பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியாயிருக்கும் என்கிறார். இதற்கு மாறாக பிங்க்னிக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருந்தது. அது இறுதியில் அமெரிக்கா முழுவதும் உள்ள 30,000 மாணவர்களை அவரது பயணத்திலிருந்து கற்றுக்கொள்ள தூண்டியது.
அவர் National Sailing Hall of Fame என்ற கல்வி நிறுவனத்தில் சேர்க்கப்பட்ட முதல் ஆப்பிரிக்க அமெரிக்கர் ஆனார். குழந்தைகள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றனர் என அவர் கூறினார். இதே போன்ற நோக்கத்துடன் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆழமான ஆலோசனையின்படியே நம் வாழ்க்கையை அமைப்போம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வேலை அல்லது ஊழியம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? நீங்கள் சாதிப்பதன் மூலம் என்ன மரபை விட்டுச் செல்ல முடியும் என எதிர்பார்க்கிறீர்கள்? உண்மையுள்ள தேவனே, உம்மை மகிமைப்படுத்தும் நோக்கத்துடன் பணிபுரிய என்னை ஊக்குவியும். ஆமென்.